இப்படியே செலவு பண்ணி இந்த உன் காலத்தை வேட்டி வேஸ்ட் பண்ணுறது தான் இருக்கு. இதெல்லாம் இல்லை, அடா தோய் போடு, அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் பார்த்துக்கலாம். நமக்கு என்ன ரத்த கணபதியில் வேலுச்சாமி இருக்கும்போது உங்களுக்கு என்ன பயம்? நான் அடிக்கடிக்க சொல்லுவேன், இந்த உங்களெல்லாம் வந்து தொடணும்னா இந்த வேலுச்சாமியை தொட்டுட்டு தான் உங்ககிட்ட வரணும். என்னை நம்பி எத்தனை பேருனா இருக்கட்டும், என்னை நம்பி வந்த அத்தனை பேருக்கும் அவங்க உயிர் உடல் எப்பொழுதும் நான் பாதுகாப்பேன். ஏன் என்றால் நான் மக்களுக்காக வெறி பிடிச்சவன். தனக்காக கிடையாது, குடும்பத்துக்காக கிடையாது. என் மனைவி, புள்ள, அப்பா, அம்மா எதுவுமே எனக்கு இந்த இடத்துல உக்காந்துனா யாருமே எனக்கு தோண்டாது. ஒன்றே ஒன்று, என்னுடைய மக்கள் மட்டும்தான் தோன்றும். அப்படியாப்பட்ட மக்களுக்கு ஒரு சின்ன விஷயம் இருந்தால் என்னை நம்பி இருக்கிறவங்க கண்டிப்பாக அவங்களுக்கு ஏதாவது ஒன்றுன்னா முதல்ல என்னை தூக்கணும். என்னை தூக்கிட்டு தான் அப்புறம் உங்கள் கிட்ட வரணும். சும்மா கிடையாது. என்ன நான் என்ன யாரு? நான் ஒரு தன்னம்பிக்கை படித்த வேலுச்சாமி. இந்த வேலுச்சாமிக்குள்ளே 64 கணபதி இருக்கார். அந்த 64 கணபதி போகாத உச்சிஷ்ட கணபதி நீல சரஸ்வதி, உச்சிஷ்ட காளி, இந்த உலகத்தையே கட்டி காப்பாற்றக்கூடிய அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அந்த அம்மாவே கூட இருக்கிறாங்க. இந்த பிரப